அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன தலைப்பில் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆண் பிள்ளை வந்து நம்ம வளர்க்குறோம் இல்லையா, எப்படி வளர்த்தா அவங்க வந்து நம்மளை முதிர் வயசில், நமக்கு முதிர்ந்த வயசில் அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த வந்து வீடியோவோட வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டங்களை வந்து காட்டி வளர்க்கணுங்க. நம்ம படுற கஷ்டங்களை அவங்கள வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளால் தூக்க முடியாதுன்னு சொல்லி நாமளே வந்து தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம படுற கஷ்டம் எப்படி தெரியும்? அந்த அந்த பிள்ளைகள் நாம் எந்த அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரோம் அப்படிங்கிறது தெரிய வேணாமா? நாம் என்ன செய்கிறோம், அதுக்கு தெரிய அதை கூட நம்ம தெரியப்படுத்துகிறதே இல்லை. பாவம் பிள்ளைங்க எப்படி தூக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கிட்டு வரோம். அதை ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல் பேக்கை கூட அதை தூக்க விட்றதில்ல. சின்ன பையன் சின்ன பசங்க எப்படி தூக்குவாங்க சொல்லி நாமளும் பின்னாடியே அந்த லஞ்ச் பேக்குலேருந்து ஸ்கூல் பேக் வரையும் நம்ம தூக்கிட்டு போகிறது. ஏன்னா அந்த இது அந்த வெயிட் வந்து பிள்ளைங்களால் தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து நினச்சிக்கிறது. இப்படி எந்த கஷ்டங்களும் பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லாமல் அதுக்கு தெரியாமையே நம்ம வந்து வளர்த்த வளர்க்கும் போது தான் அவங்களுக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தெரியறதே இல்லை. இன்றைக்கி வந்து நூறுரூபா நமக்கு வருமானம் வந்திருக்குன்னா அந்த நூறுரூபா எங்கேருந்து வந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது, என்ன வேலை செஞ்சு அந்த காசு வந்தது அப்படின்னு வந்து அந்த பிள்ளைகளுக்கு தெரியறதே இல்லை. அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு எப்படின்னா, நம்ம அம்மா நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க, நம்ம ஏன் கஷ்டப்பட போகிறோம், நம்ம வந்து நல்லா தான் இருப்போம். நாங்கள் வந்து அந்த வெளியில் வந்து அந்த பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸு கூட பேசும்போது எனக்கு என்ன கஷ்டம், நான் எங்கள் அம்மா என்னை என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க, நாங்கள் ஏன் கஷ்டப்பட போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வர்றதால அதையே வந்து அவங்க செட் பண்ணிக்கிறாங்க மைண்டில். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், கஷ்டங்களை வந்து காட்டி அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். இன்றைக்கி எது இருக்கா, மதியம் சமைக்கிறதுக்கு இது இருக்கா இல்லையா அப்படின்னு அதுங்களுக்கு தெரியணும். நம்ம என்ன செய்கிறோம், ஏன் அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஏன் அந்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரிய வச்சுட்டு நம்ம க நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வளர்த்துறோம். இப்படி நம்ம செய்யும்போது தான் பின்னாடி வந்து அந்த பசங்க வந்து தாய் தகப்பனை பார்க்குறத பார்க்காத காரணமே இதான். ஏன்னா கஷ்டங்கள்லாம் என்னன்னு தெரியல, என்ன பெருசாக நம்மளை வளர்த்துட்டாங்க, என்ன நமக்கு செஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மைண்ட் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்துடுது. ஏன்னா நம்ம கஷ்டங்களை சொல்லி வளர்க்கல, நம்ம படுற கஷ்டங்கள்லாம் அதுங்களுக்கு தெரியல. அப்புறம் எப்படி நம்மளை வந்து அவங்க வந்து லா அந்த கடைசி காலத்தில் நம்ம அந்த சுயநலமாகவே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களோட தேவைகளை மட்டும் நம்ம பூர்த்தி செஞ்சு வளர்த்து நம்மளோட தேவைகளை என்னென்ன அவங்களுக்கு தெரியப்படுத்தாமல் நம்ம வளர்த்துடுறோம். அதனால தான் வந்து லாஸ்ட்டு வரை அவங்க தேவைகளை மட்டும் அவங்களுக்கு தெரியுத ஒழிய நம்மளோட தேவைகள் அவங்களுக்கு தெரியாமல் இருக்க காரணமே இதுதான்.
அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு வந்து படுற கஷ்டங்கள் நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம கஷ்டப்படுறோம், இன்றைக்கி எவ்வளோ வருமானம் வருது, இன்றைக்கி என்ன வந்தது, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஒரு டிவி ரீசார்ஜ் இல்லை, ஒரு கரண்ட்டு பில் கட்டுறதுக்கு இல்லை, வாடகை கொடுக்கணும், இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் அந்த பிள்ளைங்க காதில் போடுறதே இல்லை. என்னப்பா வேணும், சரி நீ என்ன கேளுப்பா, அதை வாங்கிட்டு வந்து தரேன்ப்பா, அப்பாட்ட கேளுப்பா எல்லாம் வாங்கி தரேன், அம்மாட்ட கேளுப்பா எல்லாம் வாங்கி தரேன். இதை மட்டும்தான் அந்த பிள்ளைங்க மனசில் வந்து சொல்லி சொல்லி கொடுத்து அதுதான் மெயினில் நிற்கிது அதுங்களுக்கு. இல்லை அப்படிங்கிற விஷயத்த எப்போ அந்த பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிதோ அந்த பிள்ளைங்க தான் உங்களை கடைசி வரையும் காப்பாற்றும். உங்களோட வந்து சுமையை வந்து அந்த பிள்ளைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே தாங்கிக்கணும். ரேஷன் கடைக்கு போயிட்டு வரீங்கன்னா அம்மாவுக்கு கை வலிக்கும், அப்பாவுக்கு கை வலிக்கும்னு அந்த அந்த சுமையை வந்து தான் வாங்கி வச்சுக்கிது பாருங்கள். அந்த பிள்ளைங்க தான் உங்களை கடைசி வரையும் காப்பாற்றும். ஸ்கூல் பேக்கு போகும்போது நானே எடுத்துகிட்டு வரேம்மா பரவாயில்லன்னு சொல்லி நீங்கள் வாங்கினாலும் அதை வாங்கி தன்னோட கையில் வச்சுக்கிது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வலிக்கக்கூடாதுன்னு நினைக்கிது பாருங்கள். அந்த பிள்ளைங்க தான் உங்களை கடைசி வரையும் காப்பாற்றும். பிள்ளைகளுக்கு கஷ்டங்களை சொல்லி வளருங்கள். அந்த பிள்ளைகள் தான் உங்களை உங்கள் முதிர்ந்த வயதில் உங்களை காப்பாற்றும். நம்ம செய்கிற சின்ன சின்ன தப்பு தான் பின்னாடி நம்ம கஷ்டப்பட காரணங்கள். நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்க்கணுன்னா அவங்க மேலே குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம வளர்த்த விதம், நம்ம கஷ்டங்களை காட்டி வளர்க்கலை, அதனால தான் அதோட பலன் தான் இப்போ நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.